அதிகமாக மாணவர்களுடைய கடிதங்கள் நமக்கு கிடைத்தன. அதிலும் குறிப்பாக Yahya Awal தமிழ் பள்ளியிலிருந்து பல மாணவர்கள் நமக்கு கடிதங்களை அனுப்பியிருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக அன்புள்ள திருமதி வீரச்செல்வி ஆசிரியருக்கு முதலில் என் ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள். நீங்கள் பார்த்த ஆயிரக்கணக்கான மாணவர்களில் நானும் ஒருவன். ஆனால் நான் பார்த்த சில ஆசிரியர்களில் மிகச்சிறந்த ஆசிரியர் நீங்கள். நீங்கள் என் வகுப்பாசிரியர் மட்டுமல்ல, என்னை வழிநடத்திய ஆசிரியர். மலாய் மொழி பாடத்தை எளிதாக கற்க ஆர்வத்தை தூண்டியவர். நன்னெறி கல்வி பாடத்தின் வழி எனக்கு நன்னெறி பண்புகளை கற்றுக் கொடுத்தவர். நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் என் வாழ்நாள் முழுவதும் பயன்பட்டு கொண்டிருக்கும். நீங்கள் என் மீது எடுத்துக்கொண்ட அன்பையும் அக்கறையும் என்னால் ஒருபோதும் மறக்க இயலாது. உங்களுக்கு என்னுடைய ஆசிரியர் தின நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று மாணவன் சி. வசீகரன் Yahya Awal தமிழ் பள்ளியிலிருந்து அவருடைய ஆசிரியர் வீரச்செல்விக்காக கடிதத்தை எழுதியிருக்கின்றார். ஆசிரியர் வீரச்செல்வி அவருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தையும் நமக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். நன்றி.